என்னை வெற்றி பெறச் செய்த நெல்லை தொகுதி மக்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இந்தியா கூட்டணியின் காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளராக என்னை இங்கே அறிவித்த அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கும், எங்களுடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கும், தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் அருமை சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் என்னுடைய இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய வெற்றிக்காக சென்னையிலிருந்து நெல்லை நாடாளுமன்ற தொகுதிக்கு வருகை தந்து மிகச்சிறந்த முறையில் உரையாற்றி என்னுடைய வெற்றிக்கு பெரிதும் முயற்சித்த தமிழக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதியார் அவர்களுக்கும், இந்த மாவட்டத்தை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணியை சார்ந்த அனைத்து தலைவர்களுக்கும் என்னுடைய இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.